மகாத்மா காந்தியின் நூற்றி ஐம்பத்தி ஏழாவது பிறந்த நாளை முன்னிட்டு சென்னை ராயபுரம் ராபின்சன் விளையாட்டுத் திடலில் கின்னஸ் சாதனை சிலம்பாட்டம் நடைபெறுகிறது. டிராபிக் ராமசாமி பவுண்டேஷன் நட இந்த நிகழ்வு இன்று பிற்பகல் ஒரு மணிக்கு தொடங்குகிறது. எம் டி ஜெயராஜ், தங்கராஜன் ஆகியோர் இணைந்து நடத்தும் இந்த நிகழ்வில் ஏராளமான சிலம்பாட்ட வீரர்கள் பங்கேற்கிறார்கள். மகாத்மா காந்தியின் நூற்றி ஐம்பத்தி ஏழாவது பிறந்த நாள் விழா இன்று நாடெங்கும் கொண்டாடப்படுகிறது. இதனையொட்டி சென்னை எழும்பூர் அருங்காட்சியகத்தில் உத்தமர் காந்தியின் உருவ சிலைக்கு இன்று காலை ஒன்பது பதினைந்து மணி அளவில் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் மாலை அணிவிக்கிறார். பழைய வண்ணாரப்பேட்டையில் காந்தியடிகளின் பிறந்த நாளோடு பெருந்தலைவர் காமராஜரின் நினைவு நாளும் கடைபிடிக்கப்படுகிறது. இந்த நிகழ்வில் வடசென்னை மாவட்ட காங்கிரஸ் தலைவர் திரவியம் தலைமையில் காங்கிரஸ் கவுன்சிலர்கள் சுரேஷ்குமார், தீப்தி உள்ளிட்ட ஏராளமானோர்கள் பங்கேற்கின்றனர். அன்னம் வழங்கும் அமுதக்கரங்கள் என்ற தலைப்பில் இந்து சமய அறநிலையத்துறை அமைச்சர் சேகர்பாபு காலை சிற்றுண்டி வழங்கும் நிகழ்வை தொடர்ந்து நடத்தி வருகிறார். இன்னும் சற்று நேரத்தில் அயனாவரம் டீக்காக்குளம் என்னுமிடத்தில் நடைபெறும் விழாவில் சட்டத்துறை மற்றும் இயற்கை வளங்கள் துறை அமைச்சர் எஸ் ரகுபதி சிறப்பு விருந்தினராக பங்கேற்கிறார். காந்திஜியின் பிறந்த நாளையொட்டி சென்னை பெசன்ட் நகர் கடற்கரையில் தற்போது மாணவர்கள் மது போதைக்கு எதிராக உறுதியேற்று வருகிறார்கள். மது போதை மறுப்பு மக்கள் இயக்கம் இந்த நிகழ்வை நடத்தி வருகிறது. இன்று மாலை சென்னை சத்தியமூர்த்தி பவனில் என் வாழ்வே என் செய்தி என்ற தலைப்பில் காந்திஜியின் பிறந்தநாள் விழா தமிழக காங்கிரஸ் அலுவலகத்தில் கொண்டாடப்படுகிறது. சத்தியமூர்த்தி பவனில் நடைபெறும் இந்த விழாவில் தமிழக காங்கிரஸ் சீரமைப்பு குழு தலைவர் பீட்டர் அல்போன்ஸ், திராவிடர் கழக பிரச்சார செயலாளர் அருள்மொழி, முன்னாள் காங்கிரஸ் தலைவர்கள் சு திருநாவுக்கரசர், தமிழக காங்கிரஸ் தலைவர் செல்வ பெருந்தகை உள்ளிட்டோர் கலந்து கொள்கிறார்கள். எழுத்தாளர் ஞானபாரதியின் நூல்கள் வெளியீட்டு விழா இன்று மாலை மாதவரம் எம் ஆர் எச் ரிங் சென்டரில் நடைபெறுகிறது. நீதிபதி புகழேந்தி நூல்களை வெளியிட்டு சிறப்புரை ஆற்றுகிறார். தமிழ் மாநில காங்கிரஸ் கட்சியின் சென்னை மண்டல இளைஞரணி நிர்வாகிகள் அறிமுக விழா இன்னும் சற்று நேரத்தில் சென்னை ஆழ்வார்பேட்டை கவிக்கோ அரங்கத்தில் நடைபெறுகிறது. இதில் தமிழ் மாநில காங்கிரஸ் தலைவரும் முன்னாள் மத்திய அமைச்சருமான ஜி கே வாசன் சிறப்பு விருந்தினராக பங்கேற்று புதிய நிர்வாகிகளை அறிமுகப்படுத்துகிறார்.